இல்லை, இதை வச்சு ஓட்டிடு. நைட்டு பூராமா?
போ போ, டூ வீலர்லாம் முன்னாடி போப்பா, டூ வீலர்லாம் முன்னாடி போ, முன்னாடி போ. பஸ் பஸ்ஸுக்கு வழி விடுங்க அப்பா. இடம் இல்லையா? கொஞ்சம் முன்னாடி இழுத்துக்கிறவா. முத மாட்டை கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சா அது சைட்ல நிக்காம லைனுக்கு வந்துரும்ல. கூட்டிட்டு பூட்டிட்டு இழுங்கப்பா.
ரொம்ப ஓரத்துக்கு வாங்க, இங்கிட்டு வாங்க.
சைட்ல வச்சு பூட்டாதீங்க, லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க. அந்த முத மாட்டை கொஞ்சம் இழுத்து வச்சுக்கப்பா. பூட்டிட்டா ராசா கொஞ்சம் லேசா இழுங்க. ஒரு ரெண்டு விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. ஆ வாப்பா, அப்படியே வா, அப்படியே வா. இந்த ஸ்கூட்டி யாருப்பா? ஜஸ்ட்
அங்க விளக்கு ரோட்டுக்கு போகுது.
நம்மோட்டா இந்த வண்டி நம்பர்னா அப்பா இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னு ஸ்கூட்டி, இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னு ஸ்கூட்டி யாருப்பா? ஸ்டார்டிங் பிளேஸ் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு இவர் விட்டாவா?
ஆ போட்டோம்.
போட்டா போட்டா இருபது வண்டியால் போட்டுப்பா போட்டுப்பா. போயிட்டே போயிட்டே போயிட்டே, குறைக்காம போய்கிட்டே இருக்கல, குறைக்காம போயிட்டே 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 போயிட்டே. பாகநேரியா தொலையா நூறா போட்டே. ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவா. பாகநேரியா தொலையா நூறா. பரணியா புது பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாவா கணேசனா
அப்படியே வலது பக்கமா மாதிரி மாடை பூரா விடுங்க.
சாத்தப்ப தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாகநேரியா தொலையா நூறா. பாகநேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக, இரண்டாவதாக தலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி என்ஜினியர் இரண்டாவதாக, மூன்றாவதாக பரணி செல்வி கே ஏ அம்பாள் கணபதி கொப்புடை அம்பாள் ஓனா பட்டு மூன்றாவதாக, நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் புதுப்பட்டி கோமாளி அம்பலம். நான்காவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் ஓட்டாளிகள் கவனத்திற்கு. வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கொஞ்சம் மெல்ல போறப்படும், கொஞ்சம் மெல்ல போறோம்.
போட்டு போட்டு போட்டு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு ராசாவா குமாரா கணேசனா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி கே அம்மாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா பாகரே பாகநேரி ஆனந்த பார்த்திபனா தொலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா மர கணேசனா ராசாவா?
உள்ள உள்ள போகல, ஏற்றி நிப்பாட்டிங்க. அந்த ஆர்ச் இருக்குல்ல, நிக்க பாருங்க, நிக்க பாருங்க, என்ன முன்னாடி போய் நிக்க பாருங்க.
மூன்று வண்டிகள் அருணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டிங்க, அதில் ஏற்றி நிப்பாட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி சிவகங்கை மாவட்டம் ஆனந்த பார்த்திபன், ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக.
ஓ வா, இல்லை இல்லை, இருங்க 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 இருங்க, போட வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க.
முதலாவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி, இரண்டாவதாக பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் தொலையானூர்.
நீங்கள் ஏங்க போறீங்க? நிப்பாட்டுங்க. ஆ போங்க. அப்படியே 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 முன்னாடி முன்னாடி அப்படியே அப்படியே முன்னாடி போங்க. அப்படியே முன்னாடி முன்னாடி போங்க. ஸ்லோவாகவே போங்க. ஆ போட்டோம். அப்படியே ஒவ்வொரு மாடாக காமிச்சிடலாம். மாடு ஏறுது, ஏறுது. போட்டு போட்டு போட்டு.
ஆடி பாலக செம்மணி பட்டியா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா பரளி செல்வி வாப்பா. ஏ
போடு போடு போயிரு போயிரு. உள்ளே போய் போங்க. போய் போய் போ போ முன்னாடி போ.
முதலாவதாக செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கொப்புடை அம்மான் பறவை செல்வி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா.
போடு முன்னாடி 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 போ.
பாஸ்கரன் மகேஸ்வரியா. கொல்லக்கட்டப்பட்டி ராஜாவா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டோம்.
முதலாவதாக ஆண்டி பாலகர் செம்மணிப்பட்டி முத்துசாமி. இரண்டாவதாக பரணி செல்வி கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கணபதி கொப்புடை அம்மா பொன்னா பட்டு போட்டி வருகின்ற சாரதி கணேசா.
முன்னாடி கார் வருது.
மூன்றாவதாக இன்ஜினியர் தொலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி பா. நான்காவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி சிங்க முனரிக்கு அருகாமையில் செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி.
இரண்டாவதாக பரணி செல்வி கே அம்பாள் கண்ணப்பதி புதுப்பட்டி கொப்புடை அம்மாள் குணா பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவதாக தலையானூர் தலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன். நான்காவதாக தலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கோட்டையூர் கொள்ளக்காட்டு பட்டியா சிவா சிவா ஓட்டியாரா அப்படியோ இல்லையா? சிவா தானா? கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கிட்ட வந்துருச்சா மாடு, கிட்ட வந்துருச்சா, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
கணேசன் ராசா வர்ற டிராக்கு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், முழுசாவே வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். அந்த பூர்ணிமானி சீனியாப்பா, அவன் பேர் சீனியா. சரி சரி சரி. திருப்பதி மதில் மேல் ஐயனார் கடுமையான போராட்டத்துக்கு பின் இரண்டாவதாக புதுப்பட்டி மயில் மேல் ஐயனார், முதலாவதாக செம்மணி பட்டி, மூன்றாவதாக வழுக்கல் வழுக்கல் அந்த ஒரு மாடு விழுந்துருச்சியா? தலையான ஒரு மாடு விழுந்துருச்சியா?
போட்டு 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 போட்டு.
வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். காரியமாயிட்ட கடுமையான போராட்டம். லேசா பையவா. முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கபின்ராஜ், இரண்டாவது இடத்திற்கு புதுப்பட்டி மதில்மேல் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சீனி, மூன்றாவதாக மூன்றாவதாக பரத பர பரளி எஸ் எம் சுரேஷ் சக்தியா ஸ்ரீதர். கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. ஆறாவதாக எஸ் எஸ் கோட்டார். ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பரளி நான்காவதாக பட்டியா ஆட்டு குளமா. முதலாவதாக செம்மணி பட்டி.
ஆ, கொடியை தானியம் பாட்டுங்க. ஆ,
முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராவ். முதலாவதாக புதுப்பட்டி மதிப்பேல் ஐயனா. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி.
பைய பையவே போங்க, பைய. பார்த்தேன் பார்த்தேன். இடத்து மாடு தானே? போட்டு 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 முன்னாடி போட்டு.
இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு அம்மன் பரளி செல்வி. மூன்றாவதாக V K R M Kavin Siddharth. நான்காவதாக வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம்.
ஆ
வல்லவர் ராயன்பட்டி. நான்காவதாக வல்லவர் ராயன்பட்டி காரைக்குடி. ஐந்தாவதாக வழுக்கல் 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 பத்திரம் சிவா கயிறு பத்திரம் கயிறு பத்திரம்.
தெரியல தெரியல போ.
கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு சிவாவா மோகனா கணேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் சென்டரா சென்டரா போய்க்கோங்க.
ராசாவா கடுமையான போராட்டத்துக்கு பெண் முதலாவதாக V K R M Kavin Siddhartha Parali Selvi, Parali Selvi Konapattu Koppudai Amman K Ambal கணபதியா, சிவாவா மோகனா கணேசனா பழனியா ராசாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரும் தெரியலையா? யாருறாங்க? கேட்டு வாவே, எந்த மாட்டு மாடு கேட்டு வா ஜெயில போய்.
போட்டோம் போட்டோம்
செம்மணி பட்டியா? செம்மணி பட்டி பின்னாடி இறக்காது. ஆண்டி பாலகர், ஆண்டி பாலகர் தானா? கடுமையான போராட்டம். செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகரா, பரளி செல்வி கே அம்பாள் கணபதியா, பிரா மதியா, கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா. சரி சரி, புதுப்பட்டி மதில் மேடு ஐயனார். கடுமையான போராட்டம்.
போட்டோம் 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 போட்டோம்.
பெரிய மாட்டுல ரெண்டாவது வந்த மாடு அப்படியே கழுவி ஓட்டுறாங்க, முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. பெரிய மாட்டிலே ஓட்டி சின்ன மாட்டிலே ஓட்டி வந்துகிட்டு இருக்கு.
முதலாவதாக பரளி செல்வி, பரளி செல்வி கோணாப்பட்டு கோப்புடை அம்மான் கே ஏ அம்பாள் கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் கவின்ரா செம்மணிப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவது இடத்திற்கு கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் கே ஏ அம்பாள் பரளி செல்வியா வி கே ஆர் கவின் சித்தார்த்தா. கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக கவின் சித்தார்த்த விராமதி. ஐந்தாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபான். ஆறாவதாக புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார். ஆறு வண்டிகள் தனியா, இருபது வண்டியில ஆறு வண்டிகள் தனியாக.
மாடை விட்டுட்டீங்களா? மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
முதலாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி கோணாப்பட்டு பரளி இணைந்து முதலாவதாக.
ஆ ஆ ஏறி நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக செம்மணிப்பட்டு, மூன்றாவதாக கோணாப்பட்டு பரளி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவதாக.
ஆ அப்படியே ஓரம் ஓரம் அப்படியே ஓரம் பாட்டு, ஓரம் பாட்டுங்க, அப்படியே ஓரம் பாட்டுங்க.
நான்காவதாக விராமதி, ஐந்தாவதாக பாகநேரி, ஆறாவதாக ஏ புதுப்பட்டி.
ஆ அதில் போயிருங்க. போட்டு போட்டு போட்டு
ஆறு வண்டிகள் தனியா, இருபது வண்டியில ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கே ஏ அம்பா கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி.
ஏய் கால் மாட்டிக்கிச்சா.
பெரிய மாட்டுல ரெண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டுலயே வந்துகிட்டு இருக்கு. கழுவி கிழுவிட்டு மறுபடியும் ஓடுது. இரண்டாவது நாள். முதலாவதாக இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போதத்தை மூன்றாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி மதில்மேல் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சீனி. நான்காவதாக விராமதி வி கே ஆர் எம் கவின் சித்தார். கடுமையான போராட்டம் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
பைய பைய பைய
மூன்றாவதாக பறவை செல்வி, பரளி செல்வி, பரளி செல்வி கே ஏ அம்பாள் கணபதி கோப்புடை அம்மாள் கோணாப்பட்டு.
நேரம் வேத்து.
பெரிய மாட்டில இரண்டாவதாக வந்து அவுத்த மாடு சின்ன மாட்டில முதலாவதாக.
மீண்டும் முதலாவதாக பரளி செல்வி கோப்புடை அம்பாள் கோணாப்பட்டு கே அம்பாள் கணபதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி.
போட்டு போட்டு அப்படியே போய்.
மூன்றாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி மூன்றாவதாக. வாயா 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 ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. நான்காவதாக V K R M Kavin Siddha ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். நான்காவதாக ஆனந்த பாஸ்பட் பாப நேரி ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குளத்தை ராஜா. பெரிய மாட்டுல ரெண்டாவது அவுத்த மாடு முன்னாடி செகண்ட் முன்னாடி கழுவி கழுவிட்டு மறுபடியும் இரண்டாவது கால் போய் கொண்டிருக்கிறது.
மொதல் ரெண்டு மாடு முன்னாடி போகுது. போட்டு போட்டு அப்படியே பைய பைய போய்
வெற்றிகரமா முதல் மாடு முதல் மாடு கே அம்பாள் கணபதி கே அம்பாள் கணபதி புதுப்பட்டி அம்மன் செல்வி முதலாவதாக. பெரிய மாட்டுல நாலு நாலு எட்டு மைல் ஓடிட்டு சின்ன மாட்டுல மூணு மூணு ஆறு மைல்.
போட்டு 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 போட்டோம்.
புதுப்பட்டி கணபதி ஆறாண்டு செல்வி கோப்புடை அம்மன் கோணம் பத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே போராட்டம்.
போது மாறிச்சு.
மைக்கில நல்லா தெரியுது, மறிச்சுக்கிறாம வெறசு மட்டும் ஓட்டு. கடுமையான போராட்டத்து முதலாவதாக பெரிய மாட்டுல இரண்டாவது ஓடிட்டு மறுபடியும் சின்ன மாட்டில் முதலாவதாக பரணி செல்வி புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி பொன்னா பட்டு கோப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டு. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் ஆண்டி பாலகர் கவின்ராஜ் செம்மணி பட்டி சாமி. மூன்றாவதாக பெரிய மாட்டுல ஓடி இரண்டாவது வந்த அதே மாட்டு சின்ன மாட்டு முன்னாடி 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 ஆறு மைல் முன்னாடி. முதலாவதாக பரணி செல்வி கே அம்பாள் புதுப்பட்டி கண்ணப்பதி பட்டு கொப்புடை அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
ஆ போயிடும், முன்னாடி போயிடும். ஆ பைய பைய
கே அம்பாள் கணபதி கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக விராமதி V K R M Kavin Kisan. கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபனா விராமதி கவின் சித்தார்த்தா ராஜா. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவதாக மாடு சின்ன மாட்டு டூலர் வா டூலர் வா.
போட்டோம், முன்னாடி போட்டோம்.
முதலாவதாக அந்த முத மாட்டுக்கு முன்னாடி வந்து வா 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 வாயா புல்லட்டு வாயா. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவுத்த மாடு சின்ன மாட்டுல முன்ன முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் செம்மணி பட்டி கவின் ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவதாக டேய் சொன்னா கேட்க மாட்டீங்களா? வாயா
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
வாப்பா வா வா வா. அது வாட்டுல நல்லா வருது. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி, மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக விராமதி.
பை பை பை.
போடுப்பா. பெரிய மாட்டுல மோடி இரண்டாவதாக வந்த மாடு அதே மாடு இப்ப முதலாவதாக சின்ன மாட்டுல போடுப்பா. ஓரங்கட்டி அப்படியே கோட்டுல ஓரங்கட்டி நிப்பாட்டிக்க. போடா.
போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக தனியாக போட்டுப்பா. சார் கோட்டுல போய் நிப்பாட்டிக்க.
விட்டுறா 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 போட்டு.
கோட்டுக்கு பாப்பா, கோட்டுக்கு போ. பெரிய மாட்டுல ஓடி இரண்டாவது அவுத்த மாடு சின்ன மாட்டாவதாக செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜ். மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன். போட்டி வந்த சாரதி ராஜா. கொடிய போடுப்பா, கொடியை தூக்கி போட்டுரு. நான்காவதாக வி கே ஆர். ஐந்தாவது பரிசில் இருந்தாலும் பரளி செல்வி கோணாபட்டு கொப்புடை அம்மன் கே அம்பாள் கண்ணப்ப.